வணக்கங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. கிழக்கு பார்த்த சைட்டில் வீட்டையும் கிழக்கு பார்த்து கட்டியிருக்கிறாங்க. புத்தம் புதிய வீடுங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து உடுமலைப்பேட்டை பொள்ளாச்சி போகிற பைபாஸில் வடுகபாளையம் பகுதியில் இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற வீடு அமைஞ்சிருக்குதுங்க. 5 நிமிஷம் ட்ராவல் தானுங்க. பாருங்கள், டாய்லெட் பாத்ரூம் தனியாக வெளியே கொடுத்துருக்குறாங்க. ஸ்டேர் கேஸை கீழே கொடுக்காம அவுட்டரில் தனியாக கொடுத்துருக்குறாங்க. இந்த வீட்டோட லேண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா 25க்கு 48, 2.75 சென்ட்டுங்க. கிழக்கு பார்த்த சைட்டு, வீடும் கிழக்கு பார்த்துருக்குதுங்க. டிடிசிபி அப்ரூவ்டுங்க. இது வந்து போருங்க. போர் பார்த்தீங்கன்னா 800 அடி போர் போட்டிருக்காங்க. இது வாட்டர் சம்ங்க. வாட்டர் சம் பார்த்தீங்கன்னா 6000 லிட்டருங்க. போர்ட்டியோ பார்த்தீங்கன்னா ஒரு இன்னோவா காரு டூ வீலர் நிறுத்துகிற அளவுக்கு நல்ல பெரிய போர்ட்டிகோங்க. போர்ட்டியோட வாலுக்கு பூராமே போர்ட்டியோ டைல்ஸ் ஒட்டியிருக்கிறாங்க. ஸ்டேர் கேஸுங்க ஃப்ரண்ட்லேயே கொடுத்துருக்குறாங்க. ஸ்டேர் கேஸு கீழே ஒரு கேப் இருக்குங்க. நம்ம அந்த கேப் நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கேப்பில் டூ வீலரு, யூபிஎஸ்ஸு இதெல்லாம் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. 16 போஸ்ட்டு போட்டு செங்கல்லால் கட்டப்பட்ட வீடுங்க இது. மேலே நீங்கள் ரூம் எடுக்கிறனாலும் ஃப்யூச்சரில் எடுத்துக்கலாங்க. ஸ்டெப்ஸுக்கெல்லாம் கிரானைட் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. மரம் நிலவு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா தேக்கு மரங்க. டோரு நிலவு எல்லாமே தேக்கு மரங்க. இது ஹாலுங்க. ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்க ஹால் சைஸு. அதாவது வீடு வந்து 2.75 சென்ட்டுங்க, 1200 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. அதில் வீடு கட்டியிருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 950 ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கட்டியிருக்கிறாங்க. கிச்சனுங்க. கிச்சனோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 8. கிச்சனில் 2 விண்டோ கொடுத்துருக்காங்க. கிச்சன் வால்க்கு எல்லாமே கிச்சன் டைல்ஸ் யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஸ்லாப் பார்த்தீங்கன்னா எல் ஷேப்பில் ஸ்லாப் கொடுத்துருக்காங்க. செல்ஃப் கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு அக்சஸ் பண்ணுறதுக்கு நல்ல சௌகரியமாக இருக்குங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. Samy Realestate, பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி. Samy real estate. Loan arrangement வேணும்னா நாங்களே பண்ணி கொடுத்துருவோம். அல்லது நீங்கள் பண்ணுறனாலும் பண்ணிக்கலாங்க. 2 BHK வீடுங்க. இது போக பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய வீடுகள் விற்பனைக்கு இருக்குதுங்க. நீங்கள் வந்தீங்கன்னா நேரில் பார்த்து செலெக்ஷன் பண்ணி நம்ம கிரயம் பண்ணிக்கலாங்க. நம்ம ஆஃபீஸ் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்துலேயே நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்குதுங்க. Samy Realestate. உங்கள்கிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனலில் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி விற்று கொடுக்கலாங்க. இது பெட்ரூம்ங்க. பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 10க்கு 11ங்க. மேலே ஸ்லாப் கொடுத்துருக்காங்க, செல்ஃப் கொடுத்துருக்காங்க, விண்டோ கொடுத்துருக்குறாங்க. 2 பெட்ரூம்ங்க.
இது பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூமுங்க. இதோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 10க்கு 16ங்க மாஸ்டர் பெட்ரூம். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு விண்டோ கொடுத்துருக்காங்க. மேலே ஸ்லாப் கொடுத்துருக்காங்க. செல்ஃப் கொடுத்துருக்காங்க. விண்டோ ரெண்டு இருக்குதுங்க. அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் இருக்குதுங்க. இதில் மாஸ்டர் பெட்ரூமில் வெளியே ஒன்று இருக்குதுங்க, மாஸ்டர் பெட்ரூமில் ஒன்று இருக்குதுங்க. மொத்தம் ரெண்டு அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூமுங்க. 950 ஸ்கொயர் ஃபீட் வீடுங்க. 2.75 சென்ட்டுங்க. டிடிசிபி அப்ரூவ்டு சைட்டுங்க. பல்லடத்துலேருந்து 5 5 நிமிஷம் ட்ராவல் தானுங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. பாருங்கள், பெட்ரூமில் ஒரு செல்ஃப் கொடுத்துருக்காங்க. அக்சஸ் பண்ணுறதுக்கு நல்லா சௌகரியமாக இருக்குது. பெட்ரூமில் இருக்கக்கூடிய அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூமுங்க நல்லா பெருசாகவே இருக்குதுங்க. எல்லாமே டைல் ஒட்டியிருக்காங்க பாத்ரூம் ஃபுல்லாகவே. இந்த வீட்டை சுற்றிலுமே நூற்றுக்கணக்கான வீடுகள் இருக்குதுங்க. நல்ல பாதுகாப்பான ஏரியாங்க. பல்லடம் பஸ் ஸ்டாண்டு 5 5 நிமிஷம் ட்ராவலுங்க. 3 கிலோமீட்டர் தான். இந்த வீட்டோட விலை ஃபைனல் ரேட்டு 32 லட்ச ரூபா கேட்குறாங்க. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். கையெழுத்து பார்ட்டியும் காசுக்கிற பார்ட்டியும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். பாருங்கள், அக்கம் பக்கம் இருக்கிற வீட்டெல்லாம் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கிறேன். நிறைய வீடுகள் இருக்குதுங்க. நூற்றுக்கணக்கான வீடுகள் இருக்குதுங்க. பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள்.